Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
இந்த மலை நார்த்தமலை என்றும் ஐயனார் மலை என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது.
இம்மலையில் குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சிவலிங்கம் பதிக்கப்பட்டிருந்து அது சிதைக்கப்பட்ட தடயங்கள் தற்போது தெரிகின்றன. அந்த குடவரை கோயிலினுடைய அடித்தட்டில் அடிப்பீடத்தில் சுற்றி செதுக்கப்பட்டிருக்கின்ற யானை, குதிரை, யாழி போன்ற பொம்மைகளினுடைய அமைப்புகளும் நமக்கு கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் உள்ள சமயங்களின் போர்களை பற்றிய வரலாற்று தரவுகளை கொடுப்பதாக இவை அமைகின்றன. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் ஐந்திர பள்ளி நடத்திய, ஆசிவக பள்ளி நடத்திய ஒரு பெரும் பள்ளி இருந்த இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கு உள்ள சுற்றுச்சூழலும் இந்த இடத்தில் உள்ள சமதரை அமைப்பும் மரங்கள் சூழ்ந்த இடமும் குளிர்ந்த காற்றும் மலை குன்றும் அதில் குடைவரை இருப்பதும் அதன் எதிர் திசையில் ஒரு பெரும் குளம், நீர் நிரம்பிய குளம் இருப்பது, இவை போன்ற சூழல்கள் அனைத்தும் ஒரு பெரும் பள்ளி இருந்ததற்கான அனைத்து தடயங்களும் இங்கே இருக்கின்றன.
அவ்விடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பது பிற்கால வரலாற்றில் பதியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அங்கே ஒரு கற்றளியாக சிவன் கோயிலை எழுப்பியிருக்கின்றார். இந்த பாழியை தேடிய பயணங்கள் என்ற உரையாடலில் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இரண்டாவது நாள் பயணமாக நார்த்தமலை சென்றோம். இரண்டாம் நாளில் அன்றே நார்த்தமலையையும் பார்த்து விட்டோம். அதுக்கு அருகில் அந்த திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ்புறம் குடகுமலையும் 3 கிலோமீட்டர் தெற்கே சென்று மேல்புறம் நார்த்தமலையும் இருக்கின்றது. இந்த நார்த்தமலை மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடமாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த நார்த்தமலை, இப்போ குடகுமலை, நார்த்தமலை, இதற்கு இடையே ஆளுருட்டி மலை என்ற ஒன்றும் கடம்பர் மலை என்ற ஒன்றும் இடையே இருக்கிறது. எல்லாமே ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாலே அருகருகே இருக்கிறது. இங்கே ஆசிவக பெருஞ்சித்தர்கள் மிக அடர்த்தியாக வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த நார்த்தமலை பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஆசிவக பெரும்பள்ளி இருந்துள்ளது. அந்த பெரும்பள்ளி முற்றிலும் சைவ போரின் விளைவாக தகர்க்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டது.
அதன் பின்னர் விஜயாலய சோழன் காலத்தில் 9-10 அந்த நூற்றாண்டு காலகட்டத்தில் அங்கே ஒரு கற்றளி கோயில் எழுப்பப்படுகிறது. ஒரு இயற்கை சுனைநீருக்கு உள்ளே குடைவரை கோயில், ஒரு சிவலிங்க கோயில் இருக்கின்றது. அவ்விடங்கள் அனைத்தும் ஆசிவக பெரும்பள்ளி இருந்ததற்கான தடயங்கள் தகர்க்கப்பட்ட பின்னர் ஒரு சிவனுக்கு குடைவரை கோயில் எழுப்பி அதன் முன்னே கற்றளி கோயில்கள் பெருங்கோயில் ஒன்றும் ஒரு 6 சிறு கோயில்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. இவ்விடத்தில் ஆசிவர்களுக்கும் சைவர்களுக்கும் நடந்த பெரும் போரை அங்கு உள்ள சிற்பங்களில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவை அந்த காட்சி ஊடகத்தை இவ்விடத்தின் அனைத்து தரவுகளும் பதியப்பட்டு இருக்கின்றன. ஒரு யானையை, யானை என்பது ஆசிவகத்தின் குறியீடு. ஒரு யானையை பல சிங்கங்கள் சேர்ந்து அடிப்பதை போன்ற காட்சிகள் அங்கே கல்லில் உருவாக வடிக்கப்பட்டிருக்கிறது. சிங்கம் என்றாலே அது வேதாந்தத்தின் குறியீடு, சைவத்தின் குறியீடு அல்லது வேதாந்தத்தின் குறியீடு என்று சொல்லலாம். சைவம் என்பதே வேதாந்தம் தழுவியது தான். ஆசிவகம் என்பது சித்தாந்தம் தழுவியது. சித்தம் அந்தம், சித்தம் என்றால் அறிவு, அந்தம் என்றால் முடிவு, சித்தாந்தம் என்றால் அறிவே முடிவானது என்பதாகும். இம்மலைக்குன்று தெற்கு வடக்காக நீண்டிருக்கிறது. வடக்கிலிருந்து சாய்தளம் போல் இந்த மலைக்குன்று அமைந்திருக்கிறது. நாம் இதன் மேல் ஏறுவதற்கு வடக்கிலிருந்து தான் அந்த இடத்தை நோக்கி, கோயில் இருந்த இடத்தை நோக்கி நாம் நடக்க வேண்டும். இதோ முன்பே நாம் ஏந்து போகும் வழியில் தெரிகிறதே ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்துக்கு பின்தான் ஒரு இயற்கையான பெரும் பள்ளம் இருக்கிறது. குளம், அதாவது ஒரு 10-15 அடி ஆழமுள்ள ஒரு குளமாகும். அது ஒரு பள்ளம், கிணறு போன்று இருக்கும், ஒரு பெருங்கிணறு போன்று அது இருக்கும். அந்த கிணற்றுக்குள் ஒரு குடவரை, அதிலுள் ஒரு சிவலிங்கம் வடிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முழுக்க நீர் இருக்கிறது. இந்த நீர் முழுக்க வெளியேற்றின பிறகு அந்த குடைவரை சிவலிங்கத்தை காண முடியும். அது நீர் கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு மேலே 10-15 அடி பள்ளம் இப்போ நீர் இருக்குது. இந்த 15 அடி பள்ளம் நீரையும் இப்போ நம்ம இறைச்சிட்டா ஒரு சில காலகட்டங்களில் இந்த சிவராத்திரி அப்போல்லாம் அந்த ஊர் மக்களை இந்த நீரை இறைச்சிட்டு உள்ளே இருக்கிற அந்த சிவலிங்கத்துக்கு வழிபட்டிருக்காங்க. இப்போ பார்க்குற அந்த கோயில் தான் விஜயாலய சோழனால் கட்டப்பட்ட கோயில். அந்த இடம் மிக பெரும் ஆசிவக பெரும்பள்ளி. பெரும்பள்ளி என்றால் பல்கலைக்கழகம். ஒரு பல்கலைக்கழகம் நடந்த ஒரு இடம். அது முற்றிலும் தகர்க்கப்பட்டிருக்கிறது. தகர்க்கப்பட்டு அதை தான் சொல்லுவான், பூழியன் மதுரையுள்ளார் புறத்துள்ளார் அமணர் சேரும் பாழியும் அருகர்மேவும் பள்ளியும் ஆனையெல்லாம் கீழுற பெயர்த்து போக்கி கிளறொளி தூய்மை செய்து வாழிய பதிகந்தோறும் மங்களம் பொதியச் செய்தார் என்று பெரிய புராணத்தில் கூறுவார். இங்கே பாருங்கள், யானைகள் இருக்கிறது. அந்த ஒரு யானையை இல்லை இரண்டு யானையை 4-5 சிங்கங்கள் சுற்றி வளைப்பது, அந்த யானைகள் பயந்து கூனி குறுகி நடுங்குவதை அந்த சித்திரத்திலே சிற்பிகள் செழுமையாக காட்டியிருக்கிறார்கள். அந்த சிங்கம் மட்டுமல்லாமல் யாழி என்ற ஒரு உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த யாழி பல்வேறு கோணங்களில் இருக்கின்றன. அதாவது யானையும் சிங்கமும் சேர்ந்த மாதிரி, யானையும் மானும் சேர்ந்த மாதிரி, யானையும் வேறு சில உருவங்கள் நமது கற்பனைக்கு எட்டாத உருவங்களாக இருக்கின்றன. அப்படி இரண்டு மிருகங்கள் சேர்ந்த ஒரு உருவாக இருக்கின்றது. அதில் யானை ஒரு இடத்துல பெண்முகம் வருகிறது. இப்படி இது அனைத்துமே அந்த யாழி என்பதும் இன்றைக்கும் நாம் கோவில்களிலே இந்த யானையும் யாழியும் சேர்ந்ததாக இருக்கிறது. சில யாழிக்கு கொம்பு இருக்கிறது, அது மானும் யாழியும் சேர்ந்த சிங்கமும் சேர்ந்த உருவமாக இருக்கும். இவ்வாறு இதிலே ஆடும் சிங்கமும் சேர்ந்ததாக இருக்கிறது. இப்படி இந்த சிங்கம் யாழி இதன் உருவம். இங்கே இந்த யானை இரண்டும் கூனி குறுகி கொண்டு நடுங்கி கொண்டு இருப்பதாக வடிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இதை சுற்றி இந்த அடி பீடத்தை சுற்றிலும் யானைகளை சுற்றி வளைத்து யாளிகளும் சிங்கங்களும் தாக்குவதாக அங்கே வடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பங்கள் நமக்கு சொல்ல வரும் கருத்து என்ன என்று நாம் ஆய்வு செய்யும் பொழுது, ஆசீவகத்தின் குறியீடு யானை, சைவத்தின் குறியீடு சிங்கம் அல்லது யாழி. இந்த சிங்கங்கள் ஆசீவக குறியீடான யானையை தாக்கும் பொழுது அப்போ சோழப்படையினர் ஆசீவக பெருஞ்சித்தர்களை நாங்கள் வெற்றி கொண்டோம், அழித்தோம் என்பதை இந்த சிற்பங்களின் மூலம் பிற்கால சந்ததிக்கு தெரியப்படுத்தவே இதை பதிந்துள்ளார்கள் என்பதை உணர முடிகிறது.
இது அங்கே உள்ள குடவரை கோயில். இந்த ஆசிவக பெரும்பள்ளி அழிக்கப்பட்ட பிறகு அந்த மலையில் ஒரு குடவரை கோயில் எழுப்பி அங்கே சிவலிங்கம் வடிக்கப்படுகிறது. சைவர்கள் தங்களது அடையாள சின்னமாக கொண்ட இந்த சிவலிங்கம் என்பது கூட சைவர்களது அல்ல. ஆசிவம் தோன்றுவதற்கு முன்பு அல்லது ஆசிவகம் செழிப்போடு தமிழர் பண்பாட்டு கூறுகளில் வளர்ந்து ஓங்கிய அந்த காலகட்டத்தில் சைவம் வைணவம் என்றால் என்னவென்றே தெரியாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்புள்ள சங்க இலக்கியங்களிலும் சைவத்தை பற்றியும் வைணவத்தை பற்றியும் எந்த குறிப்புகளும் இல்லை. ஆசிவக பெருஞ்சித்தர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் வைக்கப்பட்ட ஒரு சிற்றுருவான அந்த சிவலிங்கம்தான் பின்னாடி சைவர்களால் சைவத்தின் அடையாள கூறுகளாக எடுத்துக்கொண்டார்கள். சைவம் என்பதே சித்தாந்த கூறுகளை கொண்ட ஆசிவக பெருஞ்சித்தத்தின் சித்தர்களின் சித்தாந்தத்தையும் வந்தேரி பிராமணர்களின் வேதாந்தத்தையும் இரண்டும் கலந்த ஒன்றுதான் இன்று இருக்கும் சைவம். அவர்கள் சித்தாந்தம் என்னும் பொழுது, அறிவியல் என்னும் பொழுது சித்தாந்த கருத்துக்களை மேற்கோள் காட்டுவார்கள். மற்ற நேரத்தில் வேதாந்தத்தை பின்பற்றுவார்கள். இந்த குடவரை கோயில் அந்த இடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பதற்கான தடயங்களை மாற்ற உருவாக்கப்பட்டது. இந்த பெரிய புராணத்தில் வரும் பாடல் இருக்கிறதே, பாழிகளையும் பள்ளிகளையும் கீழூர பெயர்த்து போக்கி அடியோடு தகர்த்து எரிஞ்சிட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்திட்டு வாழிய பதிகந்தோறும் மங்களம் பொதிய செய்தார் என்பார். மங்களம் என்றால் சதுர்வேதி மங்கலம். பிராமணர்களுக்கு சிவன் கோயில்களை அவ்விடத்தில் கட்டி சதுர்வேதி மங்கலமாக மன்னர்களால் கொடையாக பார்ப்பனர்களுக்கு பிராமணர்களுக்கு அளிக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடமும் அழிக்கப்பட்டு அவ்விடங்கள் சைவ கோயில்களாக மாற்றப்பட்டன. அதை போன்றே ஆசிவக பெரும் பாழிகள் ஜைனர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இப்போ இங்கே இருக்கும் இந்த பெண் உருவச் சிலைகளெல்லாம் ஆசிவர்கள் இருக்கும். இந்த சிலை ஆசிவக குறியீடு, மாதங்கி என்ற அந்த ஏக்கியனுடைய சிலை இது. பெரும்பாலான ஒரு சில சிலைகள் இங்கே ஆசிவக பெரும்பள்ளி இருந்த காலத்தில் இருந்தவை.
அவைகளெல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு விட்டன. பிற்காலத்தில் வந்த நம் தமிழர்கள் இதுவும் ஏதோ சிவனை சைவத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தெய்வத்தினுடைய உருவம்தான் என்ற அடிப்படையில் அந்த உடைந்த சிலைகளையும் எடுத்து ஒட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த இடம் ஆசிவக பெரும்பள்ளி என்பதற்கு சான்று பகர்வதே அந்த உடைந்த சிலைகள்தான். மாதங்கியினுடைய சிலையும் இயற்கைகளினுடைய சிலையும் அங்கே இருக்கின்றன. குறிப்பாக விநாயகர் விண் நாயகன் என்ற அந்த உருவங்கூட யானை சின்னத்தின் மறிவடிவம்தான். ஒரு குட்டி யானை குந்தியிருப்பது போன்றுதான் விநாயகருடைய உருவம் இருக்கும். அதுவும் ஆசிவகத்தின் குறியீடு. தமிழகத்தில் யானை சின்னமாக இருந்த ஆசிவக குறியீடு தொன்மையில் ஆசியா முழுக்க ஆசிவகம் பரவியிருந்த அந்த காலகட்டத்தில் வட இந்திய பகுதியில் அந்த யானை தலையை ஒரு மனித தலையாக அவர்கள் வடக்கே உருவகப்படுத்தி கொண்டதால் அது மனித தலையுடைய யானை போன்றிருக்கிறது. மற்றபடி அந்த யானை என்ற குறியீடு ஆசிவகத்தின் குறியீடு. ஆசிவகமே உலகின் முதல் மெய்யியல் கோட்பாடு என்பதால் தான் இன்று இந்துத்துவா பேசுபவர்கள் விநாயகரை தனது கடவுளாக உள்வாங்கிக் கொண்ட பிறகும் அவர்களும் இன்று அந்த விநாயகனை முதல் கடவுள் என்று கூறுவதற்கு காரணம் ஆசிவக மெய்யியல் உலகின் முதல் தோன்றிய மெய்யியல் என்பதை சான்று பகர்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடமும் தகர்த்து உடைக்கப்பட்டு அங்கே சிவன் கோயில்கள் எழுப்பப்பட்டன. அவ்வாறு எழுப்பப்பட்ட விஜயாலய சோழனால் ஒரு ஆசிவக பெரும்பள்ளி இருந்த இடம் நொறுக்கப்பட்டு ஒரு நூறாண்டுக்கு பின்னர் அவ்விடத்தில் ஆசிவக பெரும்பள்ளி இருந்தது என்பது பிற்கால வரலாற்றில் பதியப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே அங்கே ஒரு கற்றளியாக சிவன் கோயிலை எழுப்பியிருக்கின்றார். இவை போன்று தமிழகம் எங்குமே தமிழர்களுடைய ஆசிவக சான்றோர்களின் பெரும்பள்ளிகள் சிதைக்கப்பட்டதனுடைய அடையாள கூறுகள் விரவி கிடக்கின்றன. இவர்கள் பௌத்தத்தையும் ஜைனத்தையும் சைவர்கள் அழித்தார்கள் என்றார்கள். அதுவல்ல, மாறாக ராஜராஜ சோழன் காலத்திலேயே நாகையில் புத்தவிகாரைக்கு நிதி கொடுத்து பௌத்தத்தை வளர்த்திருக்கிறான்.
அதே காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் திருமலை என்ற இடத்தில் உள்ள ஒரு பெரும் பாழி, ஆசிவக பெரும்பாழியை ஜைனர்களிடம் ஒப்படைத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே ஒரு ஜைன கோயில், இதே போன்று ஒரு கற்றளி கோயில், ஜைன கோயில் கட்டுவதற்கு குந்தவை நாச்சியாரும் ராஜராஜனும் நிதியுதவி கொடுத்திருக்கிறார்கள். ஆக சோழர்கள் தமிழ் மரபான ஆசீவகத்தை, அதாவது சமணத்தை தடயம் தெரியாமல் பாண்டியர்களும் சோழர்களும் அழித்திருக்கிறார்கள். மாற்றாக இங்கே சிவனியத்தை, வைணவத்தை புகுத்தியிருக்கிறார்கள். அதேவேளை ஜைனர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இந்த செயல்பாடு நமக்கு வியப்பளிக்கிறது. தொன்று தொட்டு தமிழ் வழி மரபான ஒரு மெய்யியல் கோட்பாட்டை, மெய்யியல் கோட்பாட்டாளர்களை சிதைத்துவிட்டு, அழித்துவிட்டு, தடயந்தெரியாமல் மறைத்துவிட்டு சைவம் சமணர்களையும் பௌத்தர்களையும் தாக்கியது என்ற போர்வையில் நீங்கள் சமணர்களை தாக்கினீர்கள். அந்த சமணர் யார் என்றால் ஆசிவக சமணர்கள், ஜைனர்கள் அல்ல. ஒருவேளை அந்த சூலப்படை போரில் பௌத்தர்களும் சைனர்களும் தாக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் முற்றிலும் தமிழகத்தில் அழிக்கப்படவில்லை. மீண்டும் 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு காலத்தில் சோழ அரசால் ஆதரவளிக்கப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கிறது என்பது இதுபோன்ற தடயங்களிலிருந்து நமக்கு தெரிகிறது. ஆனால் இங்கே முற்றிலும் அழிக்கப்பட்டது சமணம் என்னும் ஆசிவகம். சமணம் வேறு, ஜைனம் வேறு. சமணத்திலிருந்து தோன்றியதுதான் ஜைனம், அந்த சமணத்திலிருந்து தோன்றியதுதான் பௌத்தம். இந்த சமணத்தில் இருந்து ஆற்றல், பொருள், கட்டமைப்பு என்ற முக்குண தத்துவத்தை மூன்றாக பிரித்து ஆற்றல் முதல்வாதி சைவனாகவும், பொருள் முதல்வாதி வைணவராகவும், கட்டமைப்பு முதல்வாதி பிரம்மவாதியாகவும் இந்த மும்மூர்த்திகளும் இவர்கள் கூட ஆசிவக கருத்தியலில், தத்துவ கருத்தியலிலிருந்து தான் தோன்றுகிறார்களே ஒழிய ஜைனத்துக்கு பிந்தியது அல்ல சமணம். சமணம் என்பது தமிழ் சான்றோர்களால் கிட்டத்தட்ட 50,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழ் எழுத்துரு எப்போது உருவானதோ, மொழி எழுத்துரு அப்போதிருந்தே தோன்றிய ஒரு மெய்யியல் கோட்பாடாகும். அவற்றின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தும் நமது தமிழர்களுடைய சமய சடங்குகளில் விரவி கிடைக்கின்றன. இவற்றை இன்னொரு காணொளியில் பதிவில் தமிழர் தம் பண்பாட்டு கூறுகளின் உள்ளே ஆசிவகம் என்ற தலைப்பில் நாம் பார்ப்போம். நார்த்தமலை என்னும் இந்த மலையை நாங்கள் ஆய்வு செய்த பின்னர் இது அந்த பெரிய கோயிலின் உள் கருவறையில் இருக்கும் லிங்கம், அங்கே கட்டப்பட்டிருக்கும் அந்த கற்றளி கோயில், விஜயாலய சோழனால் கட்டப்பட்ட அந்த கற்றளி கோயிலின் கருவறைக்குள் இருக்கும் சிவலிங்கம். அதை சுற்றி ஒரு 6 சிறு மண்டபங்கள் இருக்கின்றன. இந்த மண்டபங்களில் உள்ளே எந்த சிலையும் இல்லை. அது பிற்காலத்தில் வந்த நவாப்பு படையெடுப்பால் கூட உள்ளிருந்து பெயர்க்கப்பட்டதா என்னவென்பது தெரியவில்லை. இந்த கற்றளி தஞ்சை கோயிலுக்கு முன்னோடியாக உருவாக்கப்பட்டதாக சில வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த மலை நார்த்தமலை என்றும் ஐயனார் மலை என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மலையில் குடைந்து ஒரு குடைவரை கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த குடைவரை கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சிவலிங்கம் பதிக்கப்பட்டிருந்து அது சிதைக்கப்பட்ட தடயங்கள் தற்போது தெரிகின்றன. அந்த குடைவரை கோயிலுக்கு எதிர் திசையில் மேற்கு நோக்கியவாறு ஒரு சிவன் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த சிவன் கோயிலுக்கு எதிரே உள்ள குடவரை கோயில்களும் அந்த குடவரை கோயிலினுடைய அடித்தட்டில் அடிப்பீடத்தில் சுற்றி செதுக்கப்பட்டிருக்கின்ற யானை, குதிரை, யாழி போன்ற பொம்மைகளினுடைய அமைப்புகளும் நமக்கு ஒரு கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் உள்ள சமயங்களின் போர்களை பற்றிய வரலாற்று தரவுகளை கொடுப்பதாக இவை அமைகின்றன. குறிப்பாக ஐயனார் மலை என்ற சொல்லிலிருந்து ஐயா என்பதும் அன்னர் என்பதும் ஆசிவக பெருஞ்சித்தர்களை குறிக்கக்கூடிய உயர்ந்த சொல். ஐயனார், திரு அண்ணர்மலை, திருவண்ணாமலை. இப்போ அந்த ஐயா அண்ணா இரண்டையும் சேர்த்து ஐயன்னர் மலை என்ற சொல் தொன்மையில் இம்மலைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது இன்றும் அந்த வழக்காடு நடைமுறையில் இருக்கிறது. அப்போ இது ஆசிவக பெருஞ்சித்தர்கள் ஐந்திர பள்ளி நடத்திய, ஆசிவக பள்ளி நடத்திய ஒரு பெரும் பள்ளி இருந்த இடம் என்பது தெளிவாக தெரிகிறது. இங்கு உள்ள சுற்றுச்சூழலும் இந்த இடத்தில் உள்ள சமதரை அமைப்பும் மரங்கள் சூழ்ந்த இடமும் குளிர்ந்த காற்றும் மலை குன்றும் அதில் குடைவரை இருப்பதும் அதன் எதிர் திசையில் ஒரு பெரும் குளம், நீர் நிரம்பிய குளம் இருப்பது, இவை போன்ற சூழல்கள் அனைத்தும் ஒரு பெரும் பள்ளி இருந்ததற்கான அனைத்து தடயங்களும் இங்கே இருக்கின்றன. அவை போக ஆசிவக சின்னமான யானை சின்னங்களும் ஆசிவக பெண்துறவி உருவச் சிற்பங்களும் பிள்ளையார் சிற்பமும் இங்கே வடிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஆசிவக பெரும்பள்ளியாக நாம் முன்பே ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருப்போம். பிற்காலத்தில் விஜயாலய சோழன் காலத்தில் இவ்விடம் மாற்றப்பட்டு சிவன் கோயிலாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு சான்றாக இந்த இடத்திற்கு விஜயால சோழீஸ்வரம் என்ற பெயரும், எனக்கு பின்புகம் இருக்கின்ற இந்த கோயில் விஜயாலய சோழனால் கட்டப்பட்ட கோயில் என்ற வரலாற்று தரவுகளும் கிடைக்கின்றன. இவ்வாறு தமிழகத்தின் தொன்மை வரலாற்று பொக்கிஷமாக இந்த நார்த்தமலை ஐயனார் மலை விளங்குகிறது. இவ்வாறான பல்வேறு வரலாற்று பொக்கிஷங்கள் பெட்டகங்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே இன்றைய பண முதலைகளாலும் அரசியல்வாதிகளாலும் பளிங்கு கற்களுக்காக அறுத்து நொறுக்கி மலைகள் உடைக்கப்படுகின்றன. இவை போன்ற சின்னங்கள் நாம் எதிர்கால சந்ததிக்கு நமது வரலாற்றை விட்டு செல்வதற்கான பெரிய வரலாற்று பெட்டகமாகும். எனவே இவையெல்லாம் அரசு அருள் கூர்ந்து இவை மேலும் பாதுகாக்க வேண்டும். தற்பொழுது தொல்பொருள் ஆய்வின் கட்டுப்பாட்டில் இருந்தபோதும் கூட பல பகுதிகள் சிதைக்கப்படுகின்றன. மாநில அரசு இதன் மேல் கவனம் செலுத்தி தமிழக வரலாற்று தரவுகளை மேலும் பாதுகாப்பதற்கு தக்க ஆவண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
12/2/2024 இன்று நெய்வேலியிலிருந்து TNMedia ஊடகத் துணையுடன் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகிலுள்ள குடகுமலை என்ற ஒரு குன்று பகுதிக்கு இன்று வந்துள்ளோம். இந்த பாழிகள் பெரும்பாலும் தமிழகத்தில் மட்டும்தான் அல்லது தமிழகத்தை ஒட்டி கன்னடம், ஆந்திர பகுதிகளில் இருக்கலாம். வட இந்திய பகுதியில் ஒன்று கூட இவ்வாறான பாழிகள் இல்லை. ஒரு பாழியை ஒட்டி ஒரு குலதெய்வ கோயில் இருக்கிறது, சிறுதெய்வ வழிபாடு கோயில் இருக்கிறது என்றாலே அந்த இடம் ஆசிவக பெரும்பள்ளி நடந்த இடம் என்பதற்கு இதுதான் சான்று. இந்த பாழியில் இருக்கும் இந்த குழி போன்ற அமைப்பு எந்தெந்த நோய்களுக்கு எந்தெந்த பச்சிலைகளை கொடுக்க வேண்டும் என்று அறிந்து மருந்துகளை அரைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட குழிதான் கல்லுவம் என்னும் குழி. நாம் பார்த்து கொண்டிருப்பது மாதங்கி என்னும் சமண துறவிகளில் பெண்மார்களும் இருந்தார்கள். அவ்வாறு தொன்மையில் அந்த இடத்தில் இருந்த ஒரு இயக்கியனுடைய உருவ சிலைதான் பிற்காலத்தில் சோழப்படையினரால் சமணர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கிய பொழுது இச்சிலையும் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது.